மாநாடு முடிக்கிற போது நன்றி சொல்லணும்பா, தொண்டர்கள்லாம் வர சொல்லு நான் கூப்பிட்டேன். சிபி சொன்னாரு, கிருஷ்ணமூர்த்தி சொன்னாங்க, தொண்டர்கள்லாம் அங்கங்க வேலையில் இருக்கிறாங்க, இங்க இருக்கிறாங்க, பேரணியில் இருக்கிறார்கள், அதில் இருக்கிறார்கள், இதில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து என்னடா ரொம்ப பிடிச்சிட்டு அங்க அங்க இருந்த சில பேர் தான். ஆகவே தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் கூடுமோ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. தொண்டர்கள் நன்றி சொல்ல கூட எங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த அளவுக்கு அவங்க வந்து பாடுபட்டாங்கன்னா அதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அவங்கவுங்க அங்க இப்ப எங்களுக்கு நாங்க இருந்த இடத்துல இருந்து எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்குன்னு ஒருத்தரை போட்டிருந்தாங்க. அவர் யாருப்பா? ஹோட்டல் தொழிலாளி சந்தோஷ். உண்மையோட ஆச்சரியமா இருக்கு. மாவட்ட நிர்வாகி ஆச்சரியமா இருக்கு. அவர் மாநாட்டுக்கு அங்க கொண்டாந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் நிக்கிறதா இருந்தா மாநாடு பந்தெல்லாம் பார்த்துருப்பாரு. மீதி நேரம்லாம் அவர் லாட்ஜில் தான் இருப்பாரு, வேற இடத்துல தான் இருந்திருப்பாரு. இதான் வேலை. தோணும்ல, நம்மளும் இதுக்கு போகணும், ஹாலுக்கு போகணும், சாப்பிட்ற இடத்துக்கு போகணும், பேசுறத கேட்கணும் அப்படின்னு நினைக்க முடியல. அப்படி நினையாமல் இருப்பதுதான் ஒரு தொண்டனுடைய சிறப்பு. இப்ப நீங்க சிவப்பு வேறுன்னு சொல்றீங்கல்ல, அவர்கள் இறந்தவர்கள் எதற்காக இறந்தார்களோ அதை அவர்களோ அந்த குடும்பமோ அனுபவிக்கவில்லை. ஆனால் மிகப்பெரிய காரியம், நம்மவர்களை, நமக்காக உயிரிழந்தவர்களை, நமக்காக உடமை இழந்தவர்களை, அவர்களின் வாரிசுகளை மறக்காத இயக்கம் என்று காட்டத்தக்க அளவில் அவர்களை அழைத்து வந்து மரியாதை செய்தீர்களே, அதுதான் மிகப்பெரிய விஷயம். நம்முடைய டெலிகேட்ஸ், நம்முடைய பிரதிநிதிகளுக்கு அது ஒரு பெரிய கிளர்ச்சி உண்டாக்கியது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வு அலையை அது உண்டாக்கியது. எல்லா இடங்களிலும் அதை செய்யணும் என்கிற ஒரு எண்ணம், என்கிற ஒரு இது இன்றைக்கு வந்திருக்கிறது. அது ஒரு பெரிய விஷயம். அதெல்லாம் கற்பனை செய்து நம்முடைய தோழர்கள், நம்முடைய தலைவர்கள், மக்களை எல்லாரும் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், என்ன பண்ணலாம். நான் கூட சொன்னேன், ஏயா சும்மாவே இருக்க மாட்டீங்களா, இழுத்து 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 எனக்கு பண்ணிட்டு இருக்கிறீங்க, எங்கேயா போய் சிக்கிக்காதீங்க. கிருஷ்ணமூர்த்தி தெரியும், எங்கேயா போய் சிக்கிக்காதியா, நான் அதை பண்றேன், இதை பண்றேன், அங்க போறேன், இங்க போறேன், பார்த்து பண்ணு, நிதானமா பண்ணுன்னு சொல்ற அளவுக்கு தான் அவங்க பண்ணாங்க. ஆனா எல்லாவற்றையும் தாண்டி வந்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே நான் பாராட்டுவதற்குள்ள காரணம். பரவாயில்லை, சிறப்பாக பண்ணியிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். பணத்தை வேற மிச்சம் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சிஐடி மாவட்ட குழுக்களிலேயே பணக்கார மாவட்ட குழு இதுதான். பணக்கார பொருளாளர் வேலுச்சாமி தான். கரெக்ட். வியாபாரம் பண்ணா கரெக்டா லாபம் சிறப்பாக அவர்கள் செய்தார்கள். இன்னும் செலவை கூட கொஞ்சம் மிச்சம் பண்ணிக்கலாம். கூட கிருஷ்ணன் சொல்றேன், இன்னும் கொஞ்சம் செலவு மிச்சம் பண்ற மாதிரி இருக்கப்பா. இல்ல அதெல்லாம் இல்லை, அடி நொறுக்கு போடு. அதுதான் ஒரு இது. மிகச் சிறப்பாக அவர்கள் செய்து முடித்தார்கள். தொழிலாளர்கள் பிரதிநிதிகளாக வந்தவர்கள் எல்லோரும் மகிழ்வோடு சென்றதுதான் இந்த வரவேற்பு குழுவின் வெற்றி. அவர்கள் மகிழ்ச்சி தான் உங்கள் வெற்றி. அந்த வெற்றியை நீங்கள் சாதித்திருக்கிறீர்கள். அடுத்து நீங்க இந்த மாநாட்டை நாம் நடத்தி இருக்கிற இந்த பின்னணியில இப்ப என்ன நடந்துருக்கு? இப்ப மோடி தொழிலாளர் வர்க்கத்துக்கு எதிராக ஒரு போர் தொடுத்து விட்டார். போர்னா சாதாரண போர் கிடையாது. நாம இந்த கடந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல சந்திக்காத மிக மோசமான ஒரு போர். அந்த போரை நம்முடைய அகில இந்திய தலைமை ஏற்றுக்கொண்டு விட்டது. நாம் பதிலுக்கு சங்கோதி விட்டோம், பார்க்கலாம் வா என்று சொல்லிவிட்டோம். வேலை நிறுத்தமாக அது வெடிக்கும், பல வடிவங்களிலே நம்முடைய போராட்டங்கள் வெடிக்கும். இந்த சட்டம் என்பது ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னால் நம்ம இழுத்து செல்லுகிற சட்டம். இப்ப நீங்க எட்டு மணி நேரம் வேலையில சாதாரணமா? நீங்க மார்க்சிசம் என்ன சொல்கிறது? மார்க்சி மார்க்ஸ் என்ன சொல்றாரு? கண்டுபிடிப்பு என்ன?